விண்வெளி விண்வெளி அப்படினாலே அந்த இருளுக்குள்ள பல மர்மங்கள் இருக்கு அந்த இருள்ல நம்ம நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணி நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்கோம் நம்மளுடைய சயின்டிஸ்டுகள் மூலமா அப்படிப்பட்ட சயின்டிஸ்டுகளால் கண்டுபிடிக்கப்பட்ட சில மர்மங்களை தான் இந்த வீடியோ நம்ம தெரிஞ்சுக்க போறோம் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம டிக்கெட் சேனலுக்கு தான் முதல் தடவை வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஸ் கரெக்டா செட் பண்ணி வச்சுக்கோங்க இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு பிடிச்சிருந்துச்சு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா லைக் கொடுக்க மறந்துடாதீங்க வெல்கம் பேக் ஆனது நியூ வீடியோ நான் உங்கள் சேகர் நம்மளுடைய நாசாவுடைய கெப்ளெட் டெலஸ்கோப் இதுவரைக்கும் ஐந்து லட்சத்துக்கும் அதிகமான புதிய நட்சத்திரங்களை கண்டுபிடிச்சிருக்கு இதை தொடர்ந்து ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான வேற்று உலகம் அதாவது எக்ஸோபிளானெட்டுகளையே கண்டுபிடிச்சிருக்கு ஒரு எக்ஸோபிளானெட் அப்படிங்கிறது நம்ம பூமி மாதிரி பார்க்கறதுக்கு அச்சுவசல் அப்படியே இருந்தாலும் கூட அந்த கிரகத்தில் மனிதர்களாகிய நம்ம போய் உடனே போய் வாழ்ந்து முடியாது அந்த கிரகத்தை பற்றி பல ஆய்வுகள் பண்ண வேண்டியதற்கும் அந்த ஆய்வுகள் எல்லாமே நம்ம நினைச்ச மாதிரியும் நம்ம பண்ணக்கூடிய ஆய்வு நமக்கு ஏற்ற மாதிரி ரிசல்ட்டுக்கு கிடைக்கணும் அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த கிரகத்துல மனிதர்கள் வாழ முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர முடியும் அப்படி என்னென்ன வாய்வுகள் எல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னா முதல்ல அந்த கிரகம் அப்படிங்கிறது எந்த மாதிரியான நட்சத்திரத்தை சுத்தி வருது அப்படிங்கறத நோட்டீஸ் பண்ணுவாங்க அதாவது இப்போ நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நம்ம சூரியன் அப்படிங்கறது ஒரு எல்லோ டிராப் நட்சத்திரம் எல்லாத்துக்கு மேல நம்மளுடைய சோலார் சிஸ்டம் அப்படிங்கிறது ஒரு சிங்கிள் ஸ்டார் சோலார் சிஸ்டம் ஒரே ஒரு சூரியன் மட்டும்தான் நமக்கு இருக்கு இதே மாதிரி ஒரு சிங்கிள் ஸ்டார் சோலார் சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க சைஞ்சிஸ்ட் அப்படின்னா அந்த நட்சத்திரம் ஒரு எல்லோ ட்ராப் நட்சத்திரம் நட்சத்திரமா இல்ல அது ரெட் வாப் நட்சத்திரமா அதாவது சிகப்பு குள்ளன் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் சொல்லப்படக்கூடிய அந்த நட்சத்திரமா அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு பண்ணுவாங்க அது நட்சத்திரமா இருந்தாலும் சரி அது எல்லோ டிராப் நட்சத்திரமா இருந்தாலும் சரி அது ஒரு சிங்கிள் ஸ்டார் நட்சத்திரமா இருந்துச்சு அப்படின்னா அந்த நட்சத்திரத்தை சுத்தி ஒரு கிரகம் வள வருதா அப்படிங்கறத டிரான்சிட் மெத்தட் மூலமா கண்டுபிடிப்பாங்க டிரான்சிட் மெத்தட் அப்படிங்கிறது ஒரு சூரியன் வெளிப்படுத்தக்கூடிய அந்த பிரைட்னஸ் வெளிச்சம் அப்படிங்கிறது தொடர்ச்சியா வெளியிட்டு இருக்கும் போது அதுல ஏதாச்சும் ஒரு தடங்கள் அந்த வெளிச்சம் அப்படிங்கறதுல ஏதாச்சும் இடையூறு ஏற்படுது அப்படின்னா

அந்த டிஸ்டன்ஸ்ல அந்த கோல்டன் லாக் சோன் கூட சொல்லலாம் அந்த ஹேபிடபிள் சோன்ல இருக்கிறதுனால தான் நம்ம வெளிப்படக்கூடிய அந்த வெப்பமும் சரி அந்த ரேடியேஷனா இருக்கட்டும் அதுக்கப்புறம் அதுலேருந்து வெளிப்படக்கூடிய வெளிப்படக்கூடிய சோலார் இது எல்லாமே ஓரளவுக்கு சீராக இருக்கு எல்லாத்துக்கு மேல தண்ணீர் தண்ணீர் வடிவத்தில் இருக்கிறதுக்கும் ஒரு காரணமா இந்த ஹேபிடபுள் சோன் அப்படிங்கிறது ஒரு முக்கிய விஷயமா இருக்கு ஸோ இந்த மாதிரி அந்த எக்ஸோ பிளானட்டும் அதோட சூரியனில் இருந்து எவ்வளவு தொலைவில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு பண்ணுவாங்க ஒருவேளை அந்த கிரகம் அப்படிங்கிறது அதோட சூரியன் சூரியன்ல இருந்து ரொம்ப தொலைவில் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா அந்த கிரகத்துக்கு போதுமான அளவு வெப்பமும் வெளிச்சமும் கிடைக்காது அந்த காரணத்தினால அந்த கிரகத்துல இருக்கக்கூடிய தண்ணி அப்படிங்கிறது கண்டிப்பா உறைஞ்ச நிலையில இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா அந்த கிரகம் அப்படிங்கிறது ஒரு பனிப்பந்து மாதிரியான ஒரு அமைப்போட இருக்கும் அதுவே அந்த கிரகம் அப்படிங்கிறது அதோட சூரியன்ல இருந்து ரொம்ப நெருக்கமா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அது அந்த சூரியனோட டைடலா லாக் ஆயிருக்கும் அப்படி டைடலா லாக் ஆயிருக்கும் போது அந்த கிரகத்தோட ஒரு பக்கம் எப்பவும் அதோட சூரியனை ஃபேஸ் பண்ணியே இருக்கும் இன்னொரு பக்கம் சூரியனை பார்க்காமயே இருக்கும் இதன் காரணமா அந்த கிரகத்தோட ஒரு பகுதி ரொம்ப சூடாகவும் இன்னொரு பகுதி ரொம்ப குளிர்ச்சியாகவும் இருக்கும் இந்த மாதிரி ஒரு கிரகத்திலேயும் உயிர்கள் வாழ்றது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு கிரகம் அதோட சூரியன்ல இருந்து சரியான இடத்துல இருக்குது அப்படின்னா அதாவது ஹேபிடபிள் சோனில் இருக்குது அப்படின்னா அந்த கிரகம் என்ன மாதிரியான ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்ட ஆய்வு பண்ணுவாங்க அதாவது அது ஒரு தரை பகுதி இருக்கக்கூடிய ஒரு பாறை கிரகமா இல்ல அது ஒரு கே கேஸ் பிளானட் அதாவது வாயு கிரகமா அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு பண்ணுவாங்க ஒரு வாயு கிரகமா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அங்க மனிதர்களோ எந்த ஒரு உயிர்களோ வாழ்றதுக்கு சாத்தியமே இல்ல இதுக்கு சிறந்த உதாரணமா நம்ம சூரிய குடும்பத்தோட மிகப்பெரிய ஒரு கிரகமா சொல்லப்பட்ட ஜூபிட்டர் பிளானட் அதாவது வியாழன் கிரகத்தை கூட எடுத்துக்கலாம் வியாழன் கிரகம் வாயு கிரகமா இருக்கிறதுனால அதுல எந்த ஒரு தரைப்பகுதியும் இருக்காது ஸோ அந்த ஒரு பகுதியில உயிர்கள் வாழ்றது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான் அதை தாண்டி ஒரு வாயு கிரகமா இருந்தாலும் சில வாயு கிரகங்கள்ல வளிமண்டலம் இருக்கிறதையும் டிஸ்ட்ரிகட்களை கண்டுபிடிச்சிருக்காங்க இந்த மாதிரி ஹேப்ட்டபிள் ஸோன்ல இருக்கக்கூடிய ஒரு வாயு ஒரு வளிமண்டலம் இருக்குது அப்படினாலும் அங்க உயிர்கள் வாழ்றது சாத்தியமே இல்லை இது தாண்டி நம்ம பூமி மாதிரி ஒரு டெரிரீஷியல் பிளானட் அதாவது ஒரு தரைப்பகுதி இருக்கக்கூடிய ஒரு பாறை கிரகம் இருக்குது இருக்குதே அப்படினாலும் சில கிரகங்கள் வந்து அந்த பாறை கிரகமா இருந்தாலும் அதல அந்த வளிமண்டலம் அப்படிங்கிறது இல்லாம போயிருது அதுக்கு காரணம் அதோட சூரியன்ல இருந்து வெளிப்படக்கூடிய அதிகப்படியான ரேடியேஷன் தாக்கத்தினாலேயும் இயக்கியாவம் அதுல எந்த ஒரு வளிமண்டலமும் உருவாகாம இருந்த ஒரு காரணமானால அங்க வளிமண்டல சான்றிதழ் இல்லாதனால நம்ம அங்க வாழ்றது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம் ஸோ இந்த மாதிரி சில ஆய்வுகள் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த கிரகம் எப்படி இருக்கு அதோட சூரியன் என்ன மாதிரி இருக்கு இப்படி எல்லா முயற்சியும் செஞ்சு அதுக்கப்புறமா தான் ஃபைனல் பண்ணுவாங்க அந்த கிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த எலமெண்ட்ஸ் தாதுக்கள் என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்ட ஆய்வுகள் பண்ணுவாங்க வளிமண்டலம் என்ன மாதிரி இருக்கு அங்க நீர் இருக்கா நீர் இருக்கிறதுக்கான தடயங்கள் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு பலகட்ட ஆய்வு பண்ணி ஃபைனலாக அந்த கிரகம் எல்லா விஷயத்திலையும் ஒரு நூற்றுக்கு ஒரு தொண்ணூறு சதவீதத்தில் இருந்து தொண்ணூத்தி

கடவுளுடைய பேரை வந்து வைக்கிறாங்க ஒரு கிரேக்க மித்தாலஜில இருக்கக்கூடிய ஒரு கடவுளுடைய பேரை இந்த நிலவுக்கு வைக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல அந்த கடவுள் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஆளா அப்படின்னு அதுதான் கிடையாது ஸோ கிரேக்க மித்தாலஜி படி இந்த கேனிமேட் அப்படிங்கிற அந்த கடவுள் பார்த்தீங்கன்னா ஒரு அரசனுடைய மகன் தான் ஸோ அந்த ஒரு கதையில அவர் வந்து அரசனுடைய மகனா இருக்கக்கூடியவர் தான் ஆனால் அழகான ஒரு நபர் அப்படின்னு சொல்லப்படுது அந்த கிரேக்க மித்தாலஜி படி ஸோ இந்த நிலவும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும் அப்படிங்கிறதுனாலயே இந்த நிலவுக்கு அந்த கிரேக்க மித்தாலஜி படி அந்த அரசருடைய மகனான

வந்து சொல்றாங்க இந்த நிலவு நம்ம வியாழன் கிரகத்தோடைய மூன்றாவது நிலவு அமைஞ்சிருக்கு ஆனா இந்த கேனிமன் நிலவு அந்த வியாழன் கிரகத்தை ஒரு தடவை முழுசா சுத்தி வர்றதுக்கு ஏழு நாட்கள் எடுத்துக்குது பூமியோட நாட்கள் படி அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்கள் சொல்றாங்க ஆனா இது மூணாவது அமைஞ்சிருக்கு இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மற்ற நின்று நிலவுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா யூரோப்பா அண்ட் ஐயோ இந்த ரெண்டு நிலவுகள் இருக்கு இதுல யூரோப்பா நிலவு அப்படிங்கிறது இந்த வேளாண் கிரகத்தை ஒரு தடவை முழுசா சுத்தி வள வர்றதுக்கு கேனிமெட் நிலவு வேளாண் கிரகத்தை சுத்தி வரக்கூடிய அந்த ஏழு நாட்கள்ல இந்த யூரோப்பா நிலவு ரெண்டு தடவை இந்த வியாழங்கிரகத்தை கிரகத்தை சுத்தி வந்துருமா இதுக்கப்புறமா ஜூபிட்டருடைய ஐயோ அப்படின்னு சொல்லப்படுற அந்த மூன் அப்படிங்கிறது கேனிமேட் அப்படிங்கிற நிலவு ஜூபிட்டரை ஏழு நாள்ல சுத்தி வர்றதுக்குள்ள இந்த ஐயோ அப்படிங்கிற நிலவு நாலு தடவை இந்த ஜூபிட்டர் சுத்தி வந்துருமா அந்த அளவுக்கு இந்த கேனிமேட் அப்படிங்கிற நிலவு அந்த வியாழன் கிரகத்தை ஏழு நாட்கள் வந்து சுத்தி வந்துட்டு ஏன்னா இது ஏழு நாட்கள் அந்த வியாழன் கிரகத்தை சுத்தி வந்தாலும் தன்னைத்தானே இந்த நிலவு சுத்து தான் கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது இது அந்த நிலவு அப்படிங்கிறது அந்த வியாழங்கிரகத்தோட கிரகத்தோட டைடலா லாக் ஆயிருக்கு நம்மளுடைய நிலவு அப்படிங்கிறது எப்படி பூமியோட வந்து டைடலா லாக் ஆயிருக்கும் அதே மாதிரி நம்ம வியாழங்கிரகத்தோட ஈர்ப்பு விசை காரணமாக இந்த கேடிமேட் அப்படிங்கற அளவு அந்த வேளங்கிரகத்தோட டைட்டலாக லாக் ஆயிருக்கு எப்போவுமே அதோட ஒரு பக்கத்தை மட்டும் தான் அந்த வேளங்கிரகத்தை வந்து காமிச்சுக்கிட்டு இருக்கோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் நாசாவுடைய கலிலியோ ஸ்பேஸ் கிராஃப்ட் மூலமா இந்த கேடிமேட் அப்படிங்கிற நிலவில் ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கிறாங்க நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த பூமிக்கு அந்த மேக்னட் ஃபீல்டு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய காந்த விசை அப்படிங்கிறது இருக்கு இந்த மேக்னட் ஃபீல்டு நம்ம பூமியில் இருக்கிறதுனால தான் நம்ம பூமியை தாக்க வரக்கூடிய அந்த சூரிய புயல் இருந்து நம்ம பூமியை வந்து அந்த

அப்படிங்கிறது ஒரு நிலவுக்கு இருக்கு அப்படின்னா அது இந்த கேனிமேட் அப்படிங்கிற இந்த ஒரு நிலவுக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சைன்டிஸ்ட்கள் வந்து சொல்றாங்க அந்த புளூடோத் அப்படிங்கிற இந்த பிளானட் நம்ம சூரியன்ல இருந்து ரொம்ப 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 தொலைவில் இருக்கு எந்த அளவுக்கு தொலைவில் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம புளூட்டோவுக்கு நம்ம சூரியனுக்கு இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது எழுநூறு கோடி கிலோமீட்டர் ஸோ எழுநூறு கோடி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால நம்மளால வெறும் கண்ண்களால் இந்த பூமியில இருந்து இந்த ப்ளூடோத் அப்படிங்கிற இந்த பிளானட்டை பார்க்கவே முடியாது அதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படி இருக்கும்போது போது இந்த ப்ளூடோக் பிளானட்டை எப்படி கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நைன்டீன் ஹண்ட்ரட்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி யூரேனஸ் நெப்டியூன் அப்படிங்கிற அந்த பிளானட்ல அதுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சிட்டாங்க ஆனா அந்த இடத்துல ஏதோ ஒரு பிளக்சுவேஷன் ஏற்படுது அப்படிங்கிற விஷயத்தை வந்து அப்படிங்கறத நோட் பண்றாங்க அதுக்கப்புறமா தான் இந்த நெப்டியூன் யூரேனஸ் தாண்டி இன்னொரு எக்ஸோ பிளானட் ஒன்னு இருக்கலாம் அதாவது இன்னொரு கிரகம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு விஷயத்தை வந்து அவங்க நினைக்கிறாங்க சோ அதுக்கப்புறம் அதை உறுதியும் படுத்துறாங்க ஆனா அந்த சமயத்துல நம்ம கண்களால இந்த புளூட்டோ அப்படிங்கிற பிளானட்டை பார்க்கல பட் ஆனா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்துறாங்க இப்படி வந்து ஒரு பிளக்சுவேஷன் ஏற்படுறதுனால லேட்டரா தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல ஒரு இருபத்தி நாலு வயசு இளைஞன் கிளேடி டோம்பா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இளைஞன் வந்து தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சில பொருட்களை வச்சு ஒரு டெலஸ்கோப் ரெடி பண்றான் அப்போதான் இப்படி ஒரு கிரகம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தேடிட்டு இருந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல அந்த கிரகம் அப்படிங்கறது கண்டுபிடிக்கப்படுது பட் அந்த இளைஞன் வந்து அந்த பிளானடை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கு ப்ளூட்டோ அப்படிங்கிற பேர் வைக்கல பிளானெட் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கான் இதுக்கு காரணம் அப்படிங்கிறது ஆரம்பத்திலே இப்படி ஒரு கிரகம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாராலையும் கெஸ் செய்யப்பட்டுச்சுல ஸோ அது வந்து உறுதி செய்யப்பட்டுச்சு கண்களால் பார்க்கலாட்டியும் கூட ப்ளூட்டோ அப்படிங்கிற இந்த கிரகத்துக்கு கண்டுபிடிச்ச உடனே அந்த இளைஞன் அப்படிங்கிறவர் பிளானட் எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேர் வைக்கப்படுது லேட்டராக இந்த கிரகத்துக்கு யார் ப்ளூட்டோ அப்படிங்கிற அந்த பேர் வச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் சுவாரஸ்யமாக தான் இருக்கும் கேட்குறதுக்கு ஆரம்பத்தில் இந்த மாதிரி எக்ஸோ பிளானட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிரகத்துக்கு பேர் வச்சுருந்தாங்க அதுக்கப்புறமா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நிறைய பேர்கிட்ட இந்த கிரகத்துக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருடைய பரிந்துரை கேட்கணும் அவங்க என்னென்ன பேர்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லேப்ல இருந்து எல்லாருக்கும் வந்து பப்ளிஷ் செய்யப்படுது இந்த மாதிரி இந்த கிரகத்துக்கு பேர் வைக்கணும் உங்களுடைய கருத்தை சொல்லுங்க நீங்க என்ன மாதிரியான நேம்ஸை சஜஸ்ட் பண்றீங்களோ அதில் ஏதாச்சும் பெஸ்ட்டாக இருந்தால் அதை வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க அதுக்கேற்ற மாதிரி உலகம் முழுக்க நிறைய பேர் வந்து அவங்களுடைய கடவுள்களுடைய பேர்கள் எல்லாத்தையுமே இந்த கிரகத்துக்கு வைக்கிறதுக்கான அந்த பேர் எல்லாத்தையுமே சஜஷன் பண்ணாங்க அதுல வெனிஷியா பெர்னி அப்படின்னு சொல்ல ஒரு பதினோரு வயசு சிறுமி வந்து சஜஷன் பண்ண ஒரு பேர் தான் புளூட்டோ அப்படிங்கிற இந்த பேரு இந்த நேம் அந்த சின்ன பொண்ணு எங்க இருந்து எடுத்தாங்க அப்படின்னா ரோமன் நாட்டோடைய கடவுள்கள்ல ஒருத்தவங்க தான்

ஆக மொத்தத்தில் இந்த புளூட்டோ அப்படிங்கிற கிரகத்தை கண்களால் பார்த்தது வீட்டில் கிடைச்ச பொருட்கள் எல்லாத்தையும் வச்சு ஒரு டெலஸ்கோப் செஞ்சு ஒரு இளைஞன் தான் பார்த்துருக்கான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் அந்த இளைஞன் தான் கண்டுபிடிச்சிருக்கான் அதுக்கப்புறம் லேட்டராக பதினோரு வயசான ஒரு சின்ன பொண்ணு தான் இந்த கிரகத்துக்கு புளூட்டோ அப்படிங்கிற பேர் வைக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்காங்க ஓவரால் இந்த பிளானட் அப்படிங்கிறது ஒரு இளைஞனாலையும் ஒரு இளைஞியாலையும் பேர் வைக்கப்பட்ட கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கிரகமாக தான் இந்த புளூட்டோ அப்படிங்கிற பிளானட் இருக்குது இதை தாண்டி இந்த புளூட்டோ அப்படிங்கிற பிளானட்டை கண்டுபிடிச்ச சமயத்தில் இந்த புளூட்டோ அப்படிங்கிற கிரகம் நம்ம நெப்டியூன் சைஸுக்கு ஈக்குவலாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாங்க சொல்கிறாங்க ஆனால் வருடங்கள் போக போக தான் தெரிஞ்சது இந்த நெப்டியூன் பிளானட்டோடைய ஒரிஜினல் சைஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த வகையில் இந்த ப்ளூடோ அப்படிங்கிற பிளானட் நம்ம பூமியை சுற்றி வரக்கூடிய நிலவை விட இது ரொம்ப சின்னது தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாங்க அதை உறுதியும் படுத்துறாங்க ஸோ நம்ம பூமியை சுற்றி வரக்கூடிய நிலவோடைய டயாமீட்டர் அதோட விட்டம் அப்படிங்கிறது மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு டயாமீட்டர் விட்டம் கொண்டது தான் நம்மளுடைய நிலவோடைய சைஸ் அப்படிங்கிறது அதுவே இந்த ப்ளூடோ பிளானட்டோடைய அதோடைய விட்டம் அதோட டயாமீட்டர் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தாறு டயாமீட்டர் விட்டம் கொண்டது